10ஆம் வகுப்பு இயல் 9 அன்பின் மொழி. இதில் முதல் பாடம் ஜெயகாந்தம் நினைவு இதழ். இதில் ஜெயகாந்தனை பற்றி அவர் எழுதின புக்ஸு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்த இலக்கியங்கள் படைத்தவர் ஜெயகாந்தன். கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்த இலக்கியங்கள் படைத்தவர் ஜெயகாந்தன். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன். அடுத்து அவரோட நூல், அதுக்கு என்ன விருது கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, குடியரசுத் தலைவர் விருது உன்னைப்போல் ஒருவன் திரைப்படத்துக்கு, சாகித்ய அகாடமி விருது சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற புதினம், சோவியத் நாட்டு விருது இமயத்துக்கு அப்பால், அப்புறம் ஞானபீட விருது தாமரை திருவிருது வாங்கியிருக்காரு. ஸோ எந்தெந்த விருது எந்தெந்த படத்துக்கு வாங்கியிருக்காருன்னு பார்க்கலாம், எந்தெந்த நூலுக்கும். குடியரசுத் தலைவர் விருது உன்னை போல் ஒருவன், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா உன்னை போல் ஒருவர் குடிப்பாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சில நேரங்களில் சில மனிதர்கள் சாகுறாங்க ஞாபகம் வச்சுக்கலாம், சாகித்ய அகாடமி விருது. அடுத்து இமயத்துக்கு அப்பால் சோவியத் நாடு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம், சோவியத் நாட்டு விருது. அடுத்து எதற்காக எழுதுகிறேன்? ஸோ இதில் சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர், நேர்முக எதிர்முக விளைவுகளை பெற்றவர், உள்ளடக்க விரிவால் மனிதாபிமானத்தை வாசக நெஞ்சங்களில் விதைத்தவர், தன்னை எறிதல் என்பதில் தன்னை உணர்த்துதல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் அவர்தான் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த லைனை பாருங்கள். தர்மாத்திரங்களை உபதேசிக்க வியாசர் பாரதத்தை எழுதினார். ஸோ மகாபாரதத்தை வியாசர் எழுதியிருக்காரு. அதில் நூலின் இயல்பே நுவலின் ஓரிரு பாயிரந்தோற்றி மும்மை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ஸோ அந்த பாட்டை வியாசரோட இந்த மகாபாரதத்துலேருந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு ஜெயகாந்தன் சொல்கிறாரு. அடுத்து ஜெயகாந்தன் அவரை பற்றி ஒரு 3 பேர் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு, ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரத்தை படைத்தாலும் அந்த பாத்திரத்தின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரத்தை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. அடுத்து, துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாதது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட காரணமாக இருக்கலாம் அப்படி சொன்னது அசோகமித்திரன். அடுத்த பாயிண்ட்டு, கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துகள், புது விளக்கங்கள், ஆழம், கணம் இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதைகளில் பூர்ணமாக காணலாம். அது மட்டுமின்றி பலதரப்பட்ட சூழ்நிலைகளில் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை.
இது தீபம் இதழ். ஸோ தீபம் இதழ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கனம், இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதையிலும் பூர்ணமாக காணலாம். அடுத்து அது மட்டுமின்றி பல திரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை. அதை தீபம் இதழில் வாசகர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை. எப்படி நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை? ஜெயகாந்தன் செம்மாந்த தமிழின் சிறப்பான அடையாளங்கள். அப்போ ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழின் சிறப்பான அடையாளங்கள் படிக்காத மேதை. பாருங்கள், படிக்காத மேதைன்னு ஜெயகாந்தன் சொன்னது யாருன்னா கா செல்லப்பா. ஸோ இந்த மூணு பாயிண்டே இதை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ்வளோதான். அடுத்து இவரோட சிறுகதை தொகுப்பு. இது நான் சொல்கிற ஆர்டர் படி எழுதிக்கோங்க. First Yugasanthi, second Gurupeedam, third Puthiya Vaarppugal, fourth Devan Varuvara, fifth Oru Pidi Soru, sixth Unmai Sudum, seventh Inippum Karippum. அப்போ யுகசந்தியில் குருபீடத்தில் புதுசாக ஒரு தேவன் வராரு, வந்து ஒரு பிடி சோறை தராரு, அது சூடாக இருக்குது, சாப்பிட்டா இனிப்பும் கரிப்புமா இருக்குது. அதுதான் யுகசந்தி, குருபீடம், புதிய வார்ப்புகள், தேவன் வருவாரா, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும். அடுத்து இதை நான் சொல்கிற ஆர்டர் எழுதிக்கங்க. ரிஷி மூலம் பிரம்ம உபதேசம், கருணையினால் அல்ல யாருக்காக அழுதான், கைவிலங்கு, பிரளயம், சினிமாவுக்கு போன சித்தாளு. ரிஷி மூலம் பிரம்ம உபதேசம், கருணையினால் அல்ல, கைவிலங்கு, பிரளயம், யாருக்காக அழுதான், சினிமாவுக்கு போன சித்தாளு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ரிஷிக்கிட்ட பிரம்மர் கேட்குறாரு, நீ கருணையா இல்லை கருணையினால் அல்ல அப்படின்னு சொன்னோன்னே, கருணையினால் அல்ல யாருக்காக அழுதான் அப்படின்னு கேட்டோன்னே கைவிலங்கை உடச்சிட்டு ஒரு பிரளயமாக சொல்கிறாரு, சினிமாவுக்கு போன சித்தாளுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து புதினங்கள். புதினங்கள் நான் சொல்கிற ஆர்டர் எழுதிக்கங்க. உன்னை போல் ஒருவன், ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம், எங்கே கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, சுந்தரகாண்டம், பாரிஸுக்கு போ. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உன்னை போல் ஒருவன், ஒரு மனிதன், கங்கை என்னும் நாடகம் பார்க்கும் பெண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கை என்னும் நாடகம் பார்க்கும் பெண். அடுத்து சுந்தரகாண்டம் இங்கே இருக்குது, பாரிஸ் அங்கே இருக்குது. ஸோ அப்படி சொல்கிறாங்க, சுந்தரகாண்டம் பாரிஸுக்கு போ. அடுத்து மொழிபெயர்ப்பு.
வாழ்விக்க வந்த காந்தி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றை தமிழாக்கம் செய்த ஒரு கதாசிரியரின் கதை. முன்சி பிரேம்சந்தோட வாழ்க்கை வரலாறு தான் ஒரு கதாசிரியரின் கதை. அடுத்து இவரோட புக்ஸ் எல்லாமே சில புக்ஸ் எல்லாம் மூவிஸ் எடுத்திருக்காங்க, படங்கள் எடுத்திருக்காங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல ஒருவன், யாருக்காக அழுதான், இதெல்லாமே மூவிஸாக வந்த இவரோட படைப்புகள். அடுத்து பாரிஸுக்கு போ. ஸோ இதில் ஒரு கோட்ஸ் மாதிரி சொல்கிறாங்க, பார்த்துக்குங்க. ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம். ஸோ ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் ஒரு உரைக்கல் இலக்கியம். அடுத்து ஒரு எழுத்தாளன் ஆத்ம சுக்தியோடு எழுதுகிறானே, அது கேவலம் பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல, அது ஒரு தவம். நீங்கள் கதை என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்களே, அது காலத்தின் ஒரு வாழ்க்கையின் சாசனம். 1966. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும், ஜெயகாந்தன். அடுத்து இதில் பாருங்கள். ஸோ இதில் என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, இத்துறையில் தாங்கள் கடைபிடிக்க வேண்டிய நுணுக்கங்கள் யாவை? உங்களோட நுணுக்கம் என்னென்னு கேட்டால் மனித வாழ்வின் பிரச்சனைகளை. ஸோ மனித வாழ்வின் பிரச்சனை அடிப்படையாக வர்றதான் இவரோட நுணுக்கங்கள். அடுத்து இது புக் பேக் கொஸ்டின். உங்கள் பார்வையில் சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனை எது அப்படின்னு கேட்டால் அந்த பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது, இதுதான் அவரோட மகத்தான சாதனைன்னு சொல்கிறாங்க. அடுத்து இது ஒரு கதை. ஸோ அந்த கதையை பற்றி சொல்லணுன்னா ஜஸ்ட் ரீட் பண்ணாவே போதும். தர்க்கத்திற்கு அப்பால்ன்ட்டு ஒரு சின்ன டாபிக் மாதிரி இருக்கும். ஸோ தர்க்கத்திற்கு அப்பால் இது எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா, எதற்காக எழுதுகிறேன் அப்படின்னு ஜெயகாந்தனோட புக்கிலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த கதை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பாருங்கள். அடுத்து நூல்வெளி. ஜெயகாந்தன் பேசி எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரையாக தொகுக்கப்பட்ட பகுதியும் யுகசந்தி என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ள தர்க்கத்திற்கு அப்பால் என்ற சிறுகதையும் நம் பாடப்பகுதியில் உள்ளது. அப்புறம் மொத்தம் ரெண்டு இருக்குது. எதற்காக எழுதுகிறேன்றது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த டாப்பிக்கு. அடுத்து யுகசந்தின்ற தொகுப்பில் தர்க்கத்திற்கு அப்பால்ன்றது இந்த பின்னாடி ஆல்ரெடி நான் இப்போ பார்க்க சொன்ன அந்த கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். அடுத்து ஸோ அதை மட்டும் பார்த்த போதும். ஜெயகாந்தன் எதற்காக எழுதுகிறேன் அப்படின்ற தலைப்புலையும் யுகசந்தின்றதில் தர்க்கத்திற்கு அப்பால் அப்படின்ற படை இதுலேருந்தும் நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்து இவரை சிறுகதை மன்னன் சொல்லுவாங்க ஜெயகாந்தனை. சாகித்ய அகாடமி விருதும் ஞானபீட விருதும் இவர் வாங்கியிருக்காரு.
அடுத்து சித்தாலு நாகூர் ரூமி. ஸோ இவங்களை பற்றி சொன்னால் இவங்களோட இயற்பெயர் முகமது ரஃபி. சித்தாலு அப்படின்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு சும்மா யூஸ் அண்ட் த்ரோ கப் மாதிரி இவங்களை சித்தாலு இவங்க எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வெறும் வீடெல்லாம் கட்டிட்டு கட்டின பிறகு இவங்களை அப்படியே இது பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்னென்ன பாடுபடுறாங்கன்ற எல்லாத்தையுமே இந்த பாட்டில் சொல்லியிருப்பார். ஸோ சித்தாலு ரீட் பண்ணிக்கோங்க. நூல்வெளி முகமது ரஃபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி. ஸோ முகமது ரஃபி இவ்வளோ அப்படின்ற இயற்பெயரை கொண்ட இவர் நாகூர் ரூமின்னு சொல்கிறாங்க. இவர் தஞ்சையில் பிறந்திருக்காரு. கணையாளி அப்படின்ற இதழில் இவர் 80க்கும் மேற்பட்ட இவர் 80s கணையாளின்ற இதழில் எழுத தொடங்கியிருக்காரு. இந்த எழுத்து, கணையாளி, வானம்பாடி குரூப்ஸ் இவங்க எல்லாருமே முக்கியமான புது கவிதை குழுக்கள். ஸோ அதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். கணையாளி இதழில் எழுத தொடங்கியிருக்காரு. அடுத்து மீச்சி, சுமங்கலா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம். ஸோ இது எல்லா இதழ்லையும் இவரோட படைப்புகள்லாம் வெளியாகிருக்கு. இதை நான் சொல்கிற ஆர்டர் எழுதிக்குங்க. குமுதம், குங்குமம், வெளிவட்டம், புதிய பார்வை, மீட்சி, சுமங்கலா, கொல்லிப்பாவை. திரும்ப சொல்கிறேன். குமுதம், குங்குமம், வெளிவட்டம், புதிய பார்வை, மீட்சி, சுமங்கலா, கொல்லிப்பாவை. இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி சும்மா ரீட் பண்ணாவே வந்துடும். ஸோ குமுதம், குங்குமம், அதோட குங்குமம் வெளிவட்டத்தை பார்க்குறோம், வெளிவட்டத்தை புதுசாக பார்க்குறோம், புதிய பார்வை. அடுத்து மீதி சுமங்கலாவுக்கு கொள்கிறாங்க ஏன் வச்சுக்கலாம், கொல்லி பாவை. அடுத்து இவரின் இதுவரை நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுப்புகளும் வெளியாகியிருக்கு. ஸோ இவரோட கவிதை தொகுப்பு எதுனா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். அடுத்து கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்ற நாவலும் படைச்சிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கப்பலுக்கு போன ரூமி மச்சான் அப்படின்னா நாகூர் ரூமின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கப்பலுக்கு போன ரூமி மச்சான் நாகூர் ரூமி. அடுத்து தேம்பாவணி வீரமாமுனிவர். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இவரோட இயற்பெயர், அப்புறம் இவரோட சிறப்புகள், இவர் சில நூல்லாம் எழுதியிருப்பாங்க. அந்த நூல்லாம் என்ன, எந்த மாதிரியான நூல், இப்போ எப்படின்னா சதகராதி, பரமானந்த குரு கதை, தொன்னூல் விளக்கம், இதெல்லாம் என்ன, அதோட ஸ்பெசிஃபிக்லாம் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து இதில் யோவான் அல்லது அருளப்பன் அல்லது கருணையன் அப்படின்னு அழைக்கப்படுற யோவானோட அம்மா, அவங்க அம்மா பேர் எலிசபெத். ஸோ அவங்க இறந்துருவாங்க. எந்த காட்டில் அப்படின்னா கானகம் காட்டில். அந்த இறந்தனால அவர் எவ்வளோ வருத்தப்பட்டு பாடியிருக்காரு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் இதில் பார்க்கலாம். கிறிஸ்தவத்திற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். ஸோ இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி யோவான் பிறந்திருப்பார். அவரோட இன்னொரு பேர் அருளப்பன். கிறிஸ்துவ வருகை அறிவித்த முன்னோடி. அப்போ கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா இவர் தான். யார்? யோவான் அல்லது அருளப்பன். வீரமாமுனிவர் இவருக்கு கருணையன் பேர் வைக்கிறாரு. அப்போ இவரை கருணையன் அப்படின்னு சொன்னது யாருன்னா வீரமாமுனிவர். தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தார். இவர் எலிசபெத் கூட கானகத்தில் வாழ்ந்து வந்தார்.
அடுத்து இந்த பாட்டெலாம் பார்த்துக்குங்க. இந்த பாட்டு மட்டும் புக் பேக் கொஸ்டின். பூக்கையே குவித்து பூவே புரிவோடு காக்கென்று அம்பூஞ்சேக்கையை. ஸோ இது புக் பேக் கொஸ்டின். இதை பார்த்துட்டு எந்த நூல்னு கேட்பாங்க. தேம்பாவணி. எழுதுனது வீரமாமுனிவர். இந்த பாட்டு எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. இதுவும் புக் பேக் கொஸ்டின். காய்மணி ஆகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ. ஸோ இதுவும் புக் பேக் கொஸ்டின். அடுத்து மனப்பாடப்பாட்டு, இதோ இந்த அஞ்சாவது இது மனப்பாடப்பாட்டு, அதையும் பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம இலக்கண குறிப்பு போயிடலாம். இலக்கண குறிப்பு காக்கென்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். அடுத்து கணீர் அப்படின்னா கண்ணீர் என்பதன் இடைக்குறை. அடுத்து காய்மணி உய்முறை செய்முறை அப்படின்னா வினைத்தொகை. காய்முறை, காய்கின்ற முறை, காய்ந்த முறை, இந்த மாதிரி மூணு காலத்துக்குமே வரும். ஸோ இந்த காய்மணி உய்முறை செய்முறை இது வினைத்தொகை. அடுத்து மெய்முறைனா வேற்றுமை தொகை. மெய்முறைனா வேற்றுமை தொகை. கைமுறைனா கையால் ஆன முறை. ஸோ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. கைமுறைனா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா தூய துறவி அப்படின்னு வீரமாமுனிவரை சந்தா சாஹிப்ன்ற திருச்சியில் இருக்கிற அரசர் சொல்லியிருப்பார். ஸோ இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா தூய துறவி அப்படின்னு வீரமாமுனிவரை திருச்சியை சேர்ந்த சந்தா சாஹிப் சொல்லியிருப்பார். அவ்வளோ அந்த பேராகிராஃப். அடுத்து நூல்வழி தேம்பாவணி. தேம்பா ப்ளஸ் அணின்னு பிரிக்கலாம், தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணின்னு பிரிக்கலாம். தேம்பா ப்ளஸ் அணி அப்படின்னா வாடாத மலை, தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு. அடுத்து சூசையப்பர் என்னும் யோசேப்பு, இவரை வளன்னு சொல்கிறாங்க. இவர் தான் பாட்டுடைய தலைவர். அதாவது இப்போ கிறிஸ்துவன் அப்படின்னாவே இயேசுவை தான் பாட்டுடைய தலைவராக ஹீரோ வச்சு பாடுவாங்க. பட் இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீரமாமுனிவர் என்ன பண்ணுறாரு, நம்ம சூசையப்பர் இருக்கார்ல, இயேசுவோட அப்பா, ஸோ அவர் இதில் தலைவன் வச்சு பாடுறாரு. சூசையப்பர் யோசேப்புன்னு சொல்லுவாங்க, வளன்னு சொல்லலாம். ஸோ இவர் தான் பாட்டுடைய தலைவன். இது மொத்தம் 3 காண்டம் 36 படலம் 36 15 பாடல்கள். ஒரு 6 வயசாக இருக்கும் பாருங்களேன். 36 15 3 காண்டம் 36 படலம் 36 15 3 6 5 3 15. ஸோ ஒரு 6 வயசாக இருக்கும். 3 36 36 15, 3 காண்டம் 36 படலம். அடுத்து 3615 பாடல்கள். அடுத்து 17 நூற்றாண்டில் படைக்கப்பட்ட தேம்பாவணி. அப்போ தேம்பாவணி எந்த நூற்றாண்டுனா 17. இக்காப்பியத்தை இயற்றவர் வீரமாமுனிவர். அடுத்து இவரோட இயற்பெயர் கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி. அடுத்தது ப்ரீவியஸ் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. முதல் அகராதி சதுர அகராதி. நான் சொல்ல சொல்லியிருக்கீங்க. முதல் அகராதி சதுர அகராதி. அடுத்து குட்டி தொல்காப்பியம் தொன்னூல் விளக்கம். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் என்னதுன்னு கேட்பாங்க. தொன்னூல் விளக்கம். குட்டி தொல்காப்பியம் தொன்னூல் விளக்கம், பிராக்கெட்டில் இலக்கண நூல்னு போட்டுக்கோங்க. அடுத்து முதல் ஏளன இலக்கியம், தமிழில் வெளிவந்த முதல் ஏளன இலக்கியம் பரமானந்த குரு கதைகள். அப்போ தமிழில் வந்த முதல் ஏளன இலக்கியம் பரமானந்த குரு கதைகள். ஸோ இதெல்லாமே இவர் எழுதின நூல். அதே மாதிரி கிறிஸ்துவ மதத்தின் கலைக்களஞ்சியம் தேம்பாவணி. கிறிஸ்துவ மதத்தின் கலைக்களஞ்சியம் தேம்பாவணி. அவ்வளோதான். அடுத்து கண்ணதாசன் இயேசு காவியம். அப்போ இயேசு காவியத்தை எழுதுன யாரும் கேட்பாங்க, வீரமுனிவன் போட்டுறாதீங்க, கண்ணதாசன். அடுத்து ஒருவன் இருக்கிறான் கு அழகிரிசாமி. இவரை பற்றி ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். கரிசல் எழுத்தாளர் வரிசையில் முத முதல்ல இவர் இப்போ முத முதல்ல ஆரம்பித்தது இவர் தான். கரிசல் எழுத்தாளர், மலேசியாவில் பயிற்சி பெற்றிருப்பார். பதிப்பு பண்ணி நாடகம், திறனாய்வு நூல் இதெல்லாம் எழுதியிருப்பார். ஒருவன் இருக்கிறான் அழகிரிசாமி. அடுத்து இவர் அரசு பணியை உதறிவிட்டு எழுத்து பணியை மேற்கொண்டார். நம்ம அந்த அரசு பணி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுக்கிருக்கோம். அடுத்து மென்மையான நகைச்சுவை, சோக இழைப்பு, இதெல்லாமே இவரோட கதையில் இருக்கும். ஸோ இந்த கதையை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம நேராக நூல்வெளி போயிடலாம். ஸோ நூல்வெளி, ஒருவன் இருக்கிறான் கதை, இது கு அழகிரிசாமி கதைகள் அப்படின்ற தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டது. கு அழகிரிசாமி இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அந்த கவர்மெண்ட் வேலை, அரசு பணியை உதறிவிட்டு எழுத்து பணியை மேற்கொண்டார். அடுத்து மென்மையான நகைச்சுவையும் சோக இழைப்பும் ததும்ப கதைகள் படைப்பதில் பெயர் பெற்றவர். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் காமெடியும் கடைசியாக சோகமாக சென்டிமெண்ட் இருக்கும், எப்படின்னா பாலா படம் மாதிரி. ஸோ அப்படி எழுதுறது யார் அப்படின்னா கு அழகிரிசாமி. அடுத்து கரிச எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பித்தது கு அழகிரி. கி ராஜகோபால் அவர் யாருன்னா பீக்கில் கொண்டு போனவர் கீரா. அப்போ கரிச எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் அல்லது முதல் என்றவர்னா கு அழகிரிசாமி. இந்த கீராவுக்கு இவர் எழுதிய கடிதங்கள். அப்போ யார் கீராவுக்கு கடிதம் எழுதுனாங்க அப்படின்னா கு அழகிரிசாமி. அடுத்து படைப்பின் உயிரை முழுமையாக உணர்ந்த கு அழகிரிசாமி பல இதழ்கள் பணியாற்றினார். அப்போ படைப்பின் உயிரை முழுமையாக உணர்ந்தவர் யாருன்னா கு அழகிரிசாமி. அடுத்து மலேசியாவில் இருந்தபோது படைப்பு தொடர்ந்து பயிற்சி அளித்தார். அப்போ மலேசியாவில் படைப்பாளர்களுக்கு ப்ராக்டிஸ்லாம் கொடுத்துருக்காரு. பதிப்பு பணி, நாடகம் என பல துறைகளில் முத்திரை பதித்தவர். அடுத்து தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களை படைத்தவர். அடுத்து அணி. அணியை பற்றி சொல்லணும் அப்படின்னா செய்யுளுக்கு அழகு செய்து சுவையை உண்டாக்குவது அணி. செய்யுளுக்கு அழகு செய்து சுவையை உண்டாக்குவது அணி. அணியை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு தற்குறி பெற்ற அணி பார்க்க போகிறோம். தற்குறி பெற்ற அணி அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அதாவது நார்மல் நடக்கும். இந்த நார்மல் நடக்கிறதே தன்னோட குறிப்பை ஏற்றி புலவர்கள் சொல்கிறது தான் தற்குறி பெற்ற அணி. எக்ஸாம்பிளாக இந்த பாட்டை பாருங்களே.
அதாவது போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மருத்துக்கை காட்ட. அதாவது கோவலன் கண்ணகியும், அதாவது கோவலன் திருந்திட்டு கண்ணகி வீட்டுக்கு வந்தோடனே சரி நம்ம மதுரைக்கு பொழைக்க போவோம்னு சொல்லிட்டு போவாங்க. சரி போகிறப்ப இதை விற்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் உள்ளே போகிறாங்க. போகிறப்ப அந்த கோட்டையில் இருக்கிற அந்த கொடி வாரல், அதாவது வராத, உன்னை வந்தீங்கன்னா கொன்றுவாங்க அப்படின்ட்டு சொல்லுதான். இது எப்படின்னா நார்மலாக நடக்கிறது தான், கொடி பறக்கிறது ஒரு நார்மலான விஷயம். பட் அந்த இடத்துல இவர் தன்னோட அந்த குறிப்பை ஏற்றி சொல்கிறாரு. ஸோ வராத அப்படின்ட்டு இவர் ஒரு மீனிங்கில் சொல்கிறாரு. அதுதான் இது தற்குறிப்பேற்றணி. இந்த பாட்டை கொடுத்துட்டு எந்த நூல்னு கேட்பாங்க, தற்குறிப்பேற்றணி. எந்த நூல்னா சிலப்பதிகாரம். என்ன அணின்னு கேட்டாங்கன்னா தற்குறிப்பேற்றணி. அடுத்து தீவக அணி. தீவக அணி இதுக்கு இன்னொரு பேர் விளக்கு. இதோ தீவகம் அப்படின்னா விளக்குன்னு அர்த்தம். ஸோ தீவக அணி இதுக்கு இன்னொரு பேர் விளக்கு. இது மொத்தம் 3 வகை இருக்குது. தீவக அணி இது மொத்தம் 3 வகை இருக்குது. சேந்தன வேந்தன் மிசை அனைத்தும் புல்குளம் குளமும் வீழ்ந்து. முதல் லைனும் கடைசி லைனும் பார்த்துக்குங்க. சேந்தன வேந்தன் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. இந்த தீவக அணி மொத்தம் 3 வகைன்னு சொன்னேன்னா, ஸோ அதில் முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் 3 வகை இருக்குது. அதில் இந்த முதல் 2 லைன் மட்டும் படித்தா போதும். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்னென்னு கேட்டாங்க. மிசைனா மேலே, அதோட எதிர்ச்சொல்னா கீழே. அப்போ இதோட பொருள் கொடுக்க பார்க்கலாம். அப்போ கண்டிப்பாக இந்த வருஷம் இந்த கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. பட் அது பக்கத்தில் இருக்கிற இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்குவோம். சேந்தன அப்படின்னா சிவந்தன, தெவ் அப்படின்னா பகைமை, சிலைனா வில், மிசைனா மேலே, புல்னா பறவை. இந்த 2.0 பாட்டில் வரும் புள்ளினங்காய் புள்ளினங்காயின்னு பாட்டு வரும். அப்போ புல் அப்படின்னா பறவை, பறவைக்காக எழுதுனது. அப்போ சேந்தனா சிவந்தன, தெவ்வுனா பகைமை, சிலைனா வில், மிசைனா மேலே, புல்னா பறவை. அடுத்து அதே தான் வேந்தன் கண் சேந்தன தெவ்வேந்தர் தோல் சேந்தன. இதுவும் தீவக அணி. முதல் ரெண்டு லைனும் கடைசி லைனும் பார்த்துக்குங்க. புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேந்தன தீவக அணி. சேந்தன அப்படின்னாவே தீவகம், தீவகம் சேருதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிரல் நிறை அணி பார்க்க போகிறோம். நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். வரிசையாக நிறுத்துறது தான் நிரல் நிறை அணி. இது முறை நிரல் நிறை, எதிர்முறை நிரல் நிறைன்னு இருக்குது, ரெண்டு வகை இருக்குது. பட் இதில் ஒரு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இப்படி அன்பும் அறனும் நிரல் நிறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பும் அறனும் நிரல் நிறை. அடுத்து தன்மை அணி பார்க்க போகிறோம். தன்மை அணி, தன்மை அணியை பொறுத்த வரைக்கும் இது மொத்தம் 4 வகை இருக்குது. ஸோ தன்மை அணி மொத்தம் 4 வகை. பொருள் தன்மை அணி, குணம், சாதி தன்மை அணி, தொழிற்தன்மை அணி.
இதோ இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதித்தன்மை அணி, தொழிற்தன்மை அணி. இதில் மெய்யிற் பொடியும் விரிந்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் கடிச்சிலம்பும் கண்ணீரும் அப்படி கொடுத்துட்டு கேட்கலாம். அல்லது இந்த ரெண்டு லைனை கொடுத்துட்டு கேட்கலாம். கண்டளவே தோற்றான் அக்காரிகைதன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். அப்போ இது ரெண்டையும் கொடுத்துட்டு எந்த நூல்னு கேட்கலாம். இது நம்ம இந்த கீழே சிலம்புன்னு இருக்கா, சிலம்புனாவே சிலப்பதிகாரம். ஸோ இதை கொடுத்து எந்த நூல்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். இது என்ன அணி அப்படின்னு கேட்டாங்கன்னா தன்மை அணி. நம்ம ஆல்ரெடி சிலப்பதிகாரத்தில் இந்த வாரல் அப்படின்னு அந்த கொடி ஆடுறதை பற்றி பார்த்தோம். வாரல்ன்ற கொடி ஆடுறதுனா தற்குறி பெற்ற அணி. இதுவே மெய்யிற் பொடியும் தனிச்சிலம்பும் கண்ணீரும் கண்டளவே தோற்றான் இது வந்துச்சுன்னா சிலப்பதிகாரம். இது என்ன அணி அப்படின்னா தன்மை அணி. அடுத்து தன்மை நவிற்சி அணி பார்க்க போகிறோம். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் அப்படின்னு சொல்கிற நூல் எதுவும் கேட்பாங்க, தண்டி அலங்காரம். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும், தண்டி அலங்காரம். இது தன்மை நவிற்சி அணி. அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது இங்கே பாருங்கள், வாழ்க்கை வாழ்வில் தலைக்கணம் தலைக்கணமே வாழ்வே என்று நாகூர் ரூமி யாருடைய வாழ்க்கை கூறுகிறார். இதை கொடுத்துட்டு இந்த கோட்ஸை கொடுத்துட்டு யார் சொன்னாங்கன்னு கேட்கலாம், நாகூர் ரூமி. ஸோ இந்த மாதிரி தான் அந்த பிக் கொஸ்டின் ஸ்மால் கொஸ்டினில் அந்த கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த அழகிரி சாமியின் ஒருவன் இருக்கிறான் இந்த சிறுகதை பற்றி சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொஸ்டின் என்னன்னா ஒருவன் இருக்கிறான் கதை எழுதுனது அழகிரிசாமி, அவ்வளோதான். ஸோ அதை வச்சு இது போட்டுக்கலாம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒருவன் அழகாக இருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம், ஒருவன் அழகிரிசாமி. அடுத்து சேரர்கள் பட்ட பெயர்கள் கொல்லி வேற்பன் மலையமான் குறிப்பிடத்தக்கவை. கொல்லிமலையை வென்றவன் கொல்லி வேற்பன் எனவும் பிற மலைகளை வென்றவன் மலையமான் எனவும் பெயரை சூட்டிக் கொண்டனர். இதற்கு சங்க இலக்கியங்கள் சான்று. அப்போ கொல்லி வேற்பன் மலையமான்னா சேரர்கள் அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்லுது. கொல்லிமலை வென்றவன்னா கொல்லி வேற்பன், அதே மாதிரி மலையமான், அவங்க ரெண்டு பேருமே சேரர்கள், அவ்வளோதான் இந்த பேராகிராஃபில். அடுத்து இந்த கட்டத்தெல்லாம் நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை சுய மதிப்பீடு செய்ய ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டயத்துக்கு அந்த கட்டத்திலேருந்து கேட்டாங்கனாலும் நமக்கு நல்லா தான், அதை நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து யானை சவாரி பாவண்ணன், கல்மரம் திலகவதி, புக்கும் புக் ஆத்தர்ஸும், அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் நா முருகேச பாண்டியன். இப்போ யானை சவாரி பாவண்ணன், கல்மரம் திலகவதி, அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில்னா நா முருகேச பாண்டியன். யானை சவாரி பாவம், யானை சவாரி பண்ணால் பாவம்னு ஞாபகம் வச்சுக்கலாம், பாவண்ணன். கல்மரம் திலகவதி, ஸோ திலகவதி கல்மரமாக இருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் முருகன் கோயிலுக்கு போகிறோம், முருகேச பாண்டியன். ஸோ இதோட 10th இருக்கிற எல்லா இயலும் முடிஞ்சுச்சு. 10th ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆல்ரெடி நான் சொன்னதான். ஸோ 10th 10th 9th படித்தாவே 50 question வந்துடும். 10thலேருந்தே 35 to 40 question வந்துடும். ஸோ 10th நல்லா தரவாக பாருங்கள், அவ்வளோதான்.